என் பேர் ஸ்டெபி. நான் வந்து திருச்சிலுவைநாதருக்கு ஒரு பெரிய சாட்சி சொல்லணும்னு ரொம்ப நாளாக ஆண்டவர் உணர்த்திட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் நான் சாட்சி சொல்கிறேன். எனக்கு கொஞ்ச நாளாக மைண்டில் ஏதோ ஒரு வாய்ஸ் கேட்டுகிட்டே இருந்துச்சு. அது வந்து கெட்ட வார்த்தை பேசுகிற மாதிரி, கத்துற மாதிரி, என்னால் சரியாக சாப்பிட முடியாது, அந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது. அம்மா சொன்னாங்க, வா நம்ம அருள்வாழ்வு தியானத்துக்கு போகலாம், அங்கே நம்ம ஜெபம் பண்ணால் ஒரு விடுதலை கிடைக்கும்னு எங்கள் அம்மா இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. முந்த நேரத்துக்கு நாங்கள் சிலுவை பிரதரை சந்தித்தோம். அப்பா சிலுவை பிரதர் வந்து எனக்காக ஜெபம் பண்ணி நீ திருச்சிலுவை ஜெபம் படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒவ்வொரு நாளும் நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் திருச்சிலுவை ஜெபமாலை செய்கிறது வழக்கமாக வச்சுருக்கேன். நேற்று கூட சாப்பலில் போய் நானும் என் அம்மாவும் ஏசப்பா கிட்ட திருச்சிலுவை நாதர்கிட்ட எனக்காக ஜெபம் பண்ணேன். முன்னாடியெல்லாம் இந்த தியானத்துக்கு வந்தால் யாராவது பைபிள் படித்தா நான் வாசிக்க மாட்டேன், அமைதியாக இருப்பேன். ஆனால் இப்போ இந்த தியானத்துக்கு வந்த 3 நாளில் நான் இறை வார்த்தை வாசிக்கிறேன், நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு கடவுள் எனக்கு கோடான கோடி கிருபை செய்த திருச்சிலுவை நாதருக்கும் அன்னை மரியாவுக்கும் கோடான கோடி நன்றிகள்.
நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா.
என்னோட பேர் தினிஷா. நான் சரல்ல இருந்து வரேன். நான் இப்போ எம்எஸ்சி நியூட்ரிஷன் டயட்டடிக்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு பொங்கலுக்கு மட்டும்தான் மேக்ஸிமம் எனக்கு லீவு கிடைக்கும். நான் பொங்கலுக்கு முன்னால் காலேஜில் இருக்கும்போது எனக்கு இன்டர்ன்ஷிப்க்கு ஆஃபர் கிடைக்கல. நாங்கள் ஒரு 10 பேராக சேர்ந்து இன்டர்ன்ஷிப் போகணும், இன்டர்ன்ஷிப் போனால் தான் எங்களால் ப்ராஜெக்ட் பண்ண முடியும் அப்படின்ட்டு நாங்கள் யோசித்தோம். எங்கள் காலேஜில் இருந்தும் சொன்னாங்க. ஆனால் சரி, இன்டர்ன்ஷிப்க்கு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக நாங்கள் கேட்டு பார்த்தோம். கொஞ்சம் சின்ன ஹாஸ்பிட்டலாக போனால் ரொம்ப வேல்யூ இருக்காது அப்படின்னு கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டலாக திருச்சியில் கேஎம்சி ஹாஸ்பிட்டலாக நாங்கள் கேட்டு பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு 2-3 மாதமாக நாங்கள் அலைஞ்சோம், எங்களுக்கு வேணும், நீங்கள் கொடுங்க, அட்லீஸ்ட் 1 மந்த்தாச்சும் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டு பார்த்தோம். ஆனால் கிடைக்கல. சரி, அங்கே இருந்தால் பிரயோஜனம் இருக்காது, நம்ம இங்கே முட்டம்ல கேஎம்எம்சி இருக்குது, அங்கே பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் மட்டும் தனியாக வந்தேன். இங்கே கன்னியாகுமரியிலேருந்து நாங்கள் 8 பொண்ணுங்க சேர்ந்து அங்கே படிக்கிறோம். இங்கே யாருக்குமே கிடைக்கல. அப்போது இங்கே வர்றப்ப வீட்டில் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு கிடைக்கல, நான் எந்த ஹாஸ்பிட்டலில் போகிறதுன்னு எனக்கு தெரியல, சின்ன ஹாஸ்பிட்டலாக தான் கிடைக்கும் அப்படின்னு நான் வீட்டில் சொன்னேன். அப்போ அம்மா சொன்னாங்க, ஏசப்பா கிட்ட நீ கேளு அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து நான் அங்கே போனதுலேருந்து அதுக்கு முன்னால் வரைக்கும் ஏசப்பா கிட்ட ரொம்ப ஒஞ்சித்து இருந்தேன். ஆனால் அங்கே போன அப்புறமா எனக்கு சரியாக சர்ச்சுக்கெல்லாம் போக முடியாது. ஏன்னா ஹாஸ்டல்ல இருந்து ரொம்ப விட மாட்டாங்க. அப்போ சர்ச்சுக்கும் நான் போகாமல் என் ரூமுக்குள்ளேயே என்னால் ப்ரேயர் பண்ணலாம், ஆனால் நான் பண்ணவே இல்லை. ஏசப்பா விட்டு ரொம்ப தூரமாக வந்துட்டேன். அப்போது சரி இங்கே வந்து பார்ப்போம், நம்ம ஊரில் போய் பார்ப்போம்னு பார்த்தேன்.
இங்கே வந்து எங்கள் ஊரில் இருந்து ஒருத்தவங்க இப்படி சொன்னாங்க, இந்த மாதிரி தியானம் இருக்குது அப்படின்னு. எனக்கு வரதா இஷ்டமே இல்லை, நான் வரவே மாட்டேன்னு அழுதுட்டு தான் இருந்தேன். வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு போல் சரி போவோம், ஏசப்பா நம்மளை கூப்பிடுவாங்க, நம்மளை மறுபடியும் அவருக்குள்ளே வச்சுப்பாரு அப்படின்னு போகலான்னு காலையில் 5:30 மணிக்கு தான் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து ஊரில் உள்ள அந்த ஆன்ட்டிக்கு கால் பண்ணி எப்போ அப்படின்னு கேட்டு 5:30 மணிக்கு ரெடியாகி 9 மணிக்கு இங்கே வந்தேன். வந்த முத நாள் எனக்கு எதுவுமே இல்லை. சரி போகணும், ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணணும்னு அப்படி ஒரு சிந்தனையே இல்லை. ஆனால் ரெண்டாவது நாள் நேற்று ஃபாதர் வந்து இங்கே ப்ரேயர் பண்ணுறப்ப எனக்குள்ள ஒரு எண்ணம், சரி நம்ம கடவுளுக்குள்ளே மறுபடியும் போகணும், கடவுள் நம்ம பாவத்தெல்லாம் மன்னிப்பாரு, நம்ம கடவுள் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் கடவுள் நம்ம மன்னிப்பாரு அப்படின்னு நேற்று ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்தேன். செய்துட்டு ஆராதனை மடத்துக்குள்ளே போனேன். போனப்ப ஏசப்பா என்கிட்ட சொன்ன வார்த்தை, நீ ஏன் பிள்ளை, என்னை விட்டு எப்போ எங்கேயும் போயிடாத அப்படின்னு ஏசப்பா எனக்குள்ள சொன்னாங்க. அழுதேன், நல்லா மன்றாடி அழுதேன் அவர்கிட்ட. போயிட்டு நைட்டு ஒரு 8 மணிக்கு போல என் ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க, கேஎம்சி ஹாஸ்பிட்டல் நமக்கு இன்டர்ன்ஷிப்க்கு ஆஃபர் லெட்டர் வந்துடுச்சு, நம்ம ப்ராஜெக்ட் பண்ணிடலாம், பண்ணிட்டு நமக்கு என்ன தேவையோ நம்ம பண்ணிடலாம், அப்ராட்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் என்ன அவருக்குள்ள இணைச்ச என் ஏசப்பாக்கு கோடான கோடி நன்றி.
திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. உன் கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உன் கவலைகள் யாவை போக்கிடுவேன். நான்
நான் வந்து என் பேர் ஜோஸ்பின். நான் காட்டாத்துறையில் வந்திருக்கேன். நான் போன உள்ளிருப்பு தியானத்துக்கு வந்திருந்தேன். எனக்கு இங்கே வந்து ரொம்ப அனுபவம் நல்லா எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. நான் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி சாலக்குடி போயிருந்தேன். அங்கே வந்து சொன்னாங்க, 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் இங்கே வரணும், ஏன்னா ஒரே டாப்பிக்கில் தான் நாங்கள் 6 மாதம் தியானம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் அங்கே வந்து அவ்வளோ ப்ரேயரும் இல்லை, ஒரு 4-5 பேர் தான் டாக் தருவாங்க. ஆனால் இங்கே வந்து நிறைய பேர் வந்தாங்க, நிறைய ஃபாதர்ஸ் எல்லாம் வந்து நல்லா பண்ணாங்க, பாட்டு கிளாஸ்லாம் நல்லா இருந்து ஊழியக்காரங்களும் நல்லா கவுன்சிலிங்கெல்லாம் நல்லா தந்தாங்க. அவங்க டைம் பார்க்காம நேற்று நைட்டெல்லாம் ஒரு ஊழியக்காரங்க வந்து என் மகளுக்கு வந்து நிறைய டைம் 11:30 மணி வரை கொடுத்தாங்க. அவளுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஆனால் எனக்கு உறவினர் ஒரு ஆள் சொன்னாங்க, நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் பிள்ளைய அப்படின்னா பிள்ளைங்க நல்லா கஷ்டப்படும் போது உங்கள் பிள்ளைங்களை ஒன்றும் பண்ண முடியாது அந்த அளவுக்கு எல்லாம் என் உறவினர் பேசினாங்க. அதனால் என் பிள்ளைங்களை வந்து நான் நல்ல நிலைமைக்கு ஒரு இறை சாட்சிகளாக, ஒரு இறைவனுக்கு ஒரு சாட்சியான பிள்ளைகளாக மாற்றணும். இங்கே வந்தால் என்னால் முடியும்னு எனக்கு புரிஞ்சிட்டு, அதனால் என்னால் முடிஞ்ச அளவு நான் என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு இங்கே வருவேன். ஏன்னா எனக்கு தியானம் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களோட ப்ரேயரு உங்களை எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஊழியக்காரங்க எல்லாரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆனால் எனக்கு ரொம்ப மாற்றி எனக்கு மனதுலேயும் அங்கேருந்து வரும்போது ரொம்ப கஷ்டத்தோடு தான் வந்தேன். வீட்டில் 2 பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாரையும் விட்டுட்டு இங்கே கஷ்டத்தோடு தான் வந்தேன். இருந்தாலும் எனக்கு ஒரு கடவுள் ரொம்ப ஆறுதல் தந்திருக்காரு, ரொம்ப தன்னம்பிக்கை தந்திருக்காரு. அதுக்காக கடவுளுக்கு நன்றி, கோடானு கோடி நன்றி கூறிக்கொள்கிறேன்.
பேர் சுஸ்மிதா. நான் கொட்டில்பாட்டிலேருந்து வாரேன்.
நன்றி.
வந்த ரெண்டாவது நாள் என் மகன் நல்லா தான் இருந்தான். அப்போது அம்மா ஃபோன் பண்ணாங்க, அது குழந்தைக்கு நல்ல காய்ச்சலாக இருக்குது அப்படின்னு. நான் சொன்னேன், அம்மா நல்லா தானே இருந்தான், அப்போ எப்படி? அது தெரியல, குழந்தை நல்ல காய்ச்சல் இருக்குது, வீட்லேயும் மருந்து ஒன்றும் இல்லை, என்ன செய்ய அப்படின்னு. அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை. அந்த நேரம் பார்த்து என்னுடைய ஹஸ்பண்டு ஃபோன் பண்ணாங்க, தொழிலுக்கு போனேன், போடுற மடி எல்லாமே பூஞ்சு பூஞ்சு போரு, நான் போட்டை கெட்டுட்டு ஊருக்கு வரலான்னு இருக்கேன் அப்படின்னு. அப்போது நேற்று நைட் சாயங்காலம் நான் நல்லா கரைஞ்சேன், ஆண்டவரே நான் வரும்போது எனக்கு குழந்தைங்க நல்லா இருந்தது, ஹஸ்பண்டும் தொழிலுக்கு போய் தொழில் பரவாயில்லைன்னு சொன்னாங்க. இப்போ இப்படி நடக்கே எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் உங்கள் வார்த்தையை கேட்க உங்களை தியானிச்சு நான் வந்திருக்கேன், என்னை குழந்தைக்கு நல்ல உடல் உள்ள சகத்தோட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சாயங்காலம் டீ குடுக்கிற நேரம் விட்டுருந்தாங்க. அப்போ வந்து நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், அம்மா பிள்ளை எப்படி இருக்கான்? அம்மா சொன்னாங்க, அது பிள்ளை மருந்து ஒன்றும் கொடுக்கல, காய்ச்சல் இப்போ பரவாயில்லை, நல்லா இருக்கான் அப்படின்னு. அப்போது ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னாச்சு போட்டு வேலை தீர்ந்ததா அப்படின்னு. அதனால சொல்லிச்சு, மொதல் மடி வந்து வேலை பார்த்து தரமாட்டான்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஒரு மடியை மட்டும் வேலை பார்த்து தந்தாங்க, நாங்கள் தொழிலுக்கு போயாச்சு. அதனால் இப்படி அதிசயத்தை செஞ்ச கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ். இயேசுவே வாழ்க, மரியே வாழ்க. என்னோட பேர் ரேச்சல். நான் குளச்சல்லேருந்து வரேன். எனக்கு கழுத்தில் நரம்பு தேய்வுனால நான் வீட்டில் இருக்கும்போது காலர் போட்டுட்டு தான் இருப்பேன். வேலை செய்யும்போதும் ஃபுல்லாக காலர் தான் போட்டிருப்பேன். படுக்கும்போது மட்டும், சாப்பிடும்போதும் படுக்கும்போது மட்டும் காலரை எடுத்து வச்சுருப்பேன். வேலை செய்யும்போது நல்லா கஷ்டமாக இருக்கும். கழுத்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆனோன்னா காலரை மறுபடியும் போடுவேன். மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் இங்கே வந்த பிறகு முத நாள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு வண்டியில் வரும்போது. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் இறை புகழ்ச்சி நடந்துட்டு இருக்க நேரம் கர்த்தர் நாமம் என் புகலிடமே அந்த பாடல் பாடும்போது யெகோவா ஈரே எல்லாமே சுகம் தரும் தேவன் சொன்ன அந்த பாடல் பாடும் அந்த வார்த்தை எனக்கு உள்ளத்தில் தொட்டு என்னை உடம்புல இருந்த வெயிட் குறைஞ்சது மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் இங்கே வந்து காலர் யூஸ் பண்ணலை, ஆனால் காலர் இருக்குது என்னட்ட கையில். மருந்து மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்புறம் கை அடிக்கும்போது எனக்கு கை தட்டி பாட்டு பாடுவேன். ஆனால் அந்த கழுத்து நரம்பு தேய்வுனால கை அடித்து பாட்டு ஒன்றும் பாட முடியலை. எனக்கு நல்ல கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணினேன். எனக்கு கை அடித்து பாட்டு பாடி நான் ப்ரேயர் பண்ணணும், அதுக்கு எனக்கு ஒரு வழி செய்யுங்கன்னு சொல்லி தான் அந்த பாட்டெல்லாம் பாடும்போது உருக்கமாக ப்ரேயர் பண்ணேன். ஆனால் இங்கே வந்த பிறகு எனக்கு கையெல்லாம் அடித்து பாட்டெல்லாம் பாடியிருக்கேன். கை அசைக்க முடியுது. வலி இருந்தாலும் நான் முதல்ல பட்ட கஷ்டத்துக்கு கடவுள் எனக்கு ஒரு மாற்றத்தை தந்திருக்கார். உடல் அளவில் மனதளவில் மாற்றம் கிடச்சிருக்கு. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுவே வாழ்க, மரியே வாழ்க.
நான் வந்து வீட்டில் இருந்து வரும்போது எனக்கு நல்ல இருமல், அப்படி காலெல்லாம் நிற்க முடியாது எனக்கு. நான் எப்பெல்லாம் அதில் சப்பி சப்பண்ணி தான் நான் கிடக்குவேன், கீழே அப்படியே இருப்பேன். என்னை எழும்பவே முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ எனக்கு வந்து நல்ல நார்மலாக இருக்கேன் நான். நல்ல சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்து.
நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா.